இந்த பாட்டு வந்து நான் சூப்பர் சிங்கரில் பாடியிருக்க பாட்டில் வந்து பாடி நிறைய பாட்டு பாடியிருக்கேன். ஆனால் எல்லா எல்லா ஊர்ல இருந்தும் நிறையா சப்போர்ட் கிடைச்சு. நீங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு சாங் தான் இந்த சாங். இது நான் பாடுறதுக்கப்புறம் தேவா சார், தேவா தாத்தா சூப்பராக கம்போஸ் பண்ணியிருக்காங்க இந்த பாட்டு. நான் பாடி முடிஞ்சிட்டு அவங்க கேட்டு அவங்க கூட ஷோஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அவங்களோட ஒரு மூவியில் பாட முடிஞ்சிச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு மூவியில் ரிலீஸ் ஆகிருக்கு, குற்றம் தவிர்னு சொல்லி ஒரு மூவியில் அழுதா பாடுற ஒரு அம்மா சாங் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த பாட்டு வந்து வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் எனக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சாங். ஸ்டார்ட் பண்ணலாமா? பாடலாமா? தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
இந்த பாட்டு நான் எதுலையுமே பாடுனதில்லை.
தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு முகத்தை பார்க்க போற நாய் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரொம்ப ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாங்கி ஊத்தாங்கி மாமனை தொழுவி கட்டிக்கணும்.
தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போற மணிக்கணக்க. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நான் கணக்கா. நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மேகனா உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்திக்கிட்ட உன்னை பார்த்துதான் மாமா, உன்னை பார்த்துதான்.
அடமுத்தினக்கு இருக்கு ஒத்தமந்தேனிய முறையிடலாமோ?
சுத்தர கண்ணுல சிக்குனா என்ன
எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது?
பொட்டு வச்சு பூமுடிக்கும் நாள் இருக்கு.
ஓ
தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
ஆ தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நான் கணக்கா. இதுக்கு மேல போனா கீழே விழுந்துருவேன்.
எல்லாரும் கிளாப் பண்றீங்களா? One, two, one, two, three, ஊர் தூங்கும் வேளையிலும் நான்
நான் தூங்க போனதில்லை ஒன்னாலதா கண்ணே ஒன்னாலதா.
யார் பேச்ச கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான், நெத்தம் உன் பேருதான்.
இத்தனை நினப்பு எம்மல இருந்தும் எட்டி போகலாமோ?
கட்டுப்படி இருந்த கட்டிக்கும் முன்னே ஒட்டி கொள்ளலாமா?
முத்தமிட்டால் மோசம் என்ன உண்டாகும்?
சத்தமிட்டால் உன் நிலைமை என்னாகும்? தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.
அந்த இந்திரன் சந்திரனும் மாமை வந்தா என்ன ஜெயிக்கணும்.
அந்த ரம்பையும் ஊர்வசியும் மயிலுக்கு தொண்டைகள் செஞ்சிடணும்.
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூது வளையல அரைச்சு தொண்டையில நான் நினைச்சு நானும் கூட பேச போற மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்க தூண்டி வச்சு எரிய வச்சு முகத்தை பார்க்க போற நாள் கணக்கோ.
சூப்பர். நம்ம மேக்னா குட்டிக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. Thank you.
Thank you.